வெளி மாநிலங்களில் இருந்து வரும் காய்கறிகள் வரத்து குறைந்துள்ளதால் கோயம்பேடு காய்கறி சந்தையில் அனைத்து காய்கறிகளின் விலையும் உயர்ந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன் வணக்கம், இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. தமிழகத்தில் இந்த கோடை வெயிலானது கடந்த இரண்டு மாதங்களாகவே வெளுத்து வாங்கி வருகிறது. இதன் எதிரொலியாக பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது சென்னை கோயம்பேட்டில் காய்கறி விலை நிலவரமானது தற்போது இரு மடங்காக அதிகரித்துள்ளது. அதாவது இந்த வெயிலின் எதிரொலியாக அதிகமான விளைச்சல் இல்லை என்றால் அதன் எதிரொலியாக தான் தற்போது இந்த விலைகள் அதிகரித்துள்ளதாக தற்போது வியாபாரிகள் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் கோயம்பேட்டு மார்க்கெட்டில் உள்ள நேற்று விலை அந்த பீன்ஸ் ஒரு கிலோ ஐம்பது முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று ஐம்பது ரூபாய் அதிகரித்து இருநூறு ரூபாய்க்கான விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் பூண்டின் விலையானது நூத்தி ஐம்பதிலிருந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், எலுமிச்சை பழமானது எழுபதிலிருந்து நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பொருட்களில் மட்டுமே விலையானது நூறு முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் அதிக அதிகரித்துள்ளது. குறிப்பாக அதே போல் வெங்காயமானது இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று பத்து ரூபாய் அதிகரித்து முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் நவீன தக்காளி இருபது முதல் நாற்பது ரூபாய், பீன்ஸின் விலை ஐம்பதிலிருந்து நூத்தி எண்பது ரூபாய்க்கும் அதிகரித்துள்ளது. மேலும் பார்த்தோம்னா இந்த பீன்ஸின் விலையானது மட்டுமே ஐம்பது நூறு ரூபாய் அதிகரித்து தற்போது நூத்தி எண்பது ரூபாய்க்கு தற்போது இந்த இடத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் பீட்ரூட், அதாவது இந்த வெங்காயம் போன்ற பல்வேறு வகையான காய்கறிகள் நூறு முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் வரை தொடர்ந்து விற்பனையானது அதிகரித்து வருகிறது. இந்த குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த ஒவ்வொரு பொருட்களின் விலையான முதல் சின்ன சின்ன அதாவது இந்த பீன்ஸ், வெங்காயம் இது மட்டுமல்லாமல் அது அடுத்தபடியாக இந்த கீரை வகையான உள்ள பொருட்களின் விலை இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது ரூபாய் வரை தற்போது அதிகரித்துள்ளது. இது குறித்து அந்த வியாபாரிகள் தெரிவிப்பது என்னவென்றால் தொடர்ந்து இந்த வெயிலின் எதிரொலியாக தண்ணீர் வரத்து குறைவாக உள்ளதால் பெரும்பாலான காய்கறிகள் இந்த வெயிலின் தாக்கத்தினாலும் அழுகி போவதாகவும், அதன் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டம் அல்லது மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய இந்த வரத்தானது மிகவும் குறைவாக உள்ளதால் அதனால் இந்த காய்கறி விலையான சற்று அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். பிரியா.
வெளி மாநிலங்களிலிருந்து வரும் காய்கறிகளின் வரத்து குறைவால் கோயம்பேடு காய்கறி சந்தையில் காய்கறிகள் விலை உயர்ந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லட்சுமணன்.